ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளாக தேங்காய் இல்லாமல் சாளை மீன் குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாமா? ஒரு மண் பாத்திரம், கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். நாலு பச்சை மிளகா கீறி போட்டுருங்க. ஒரு தக்காளி நல்லா வதங்கிட்டு மஞ்சள், மல்லி, வத்தல், உப்பு, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், கிளறியாச்சு. புளி நல்லா கெட்டியாக கரைச்சி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கெட்டியாகவும் இருக்கணும், தண்ணியாகவும் இருக்கணும், ஆனால் ரொம்ப வேண்டாம். இப்போ கழுவி வச்ச சாளை மீனை சேர்த்துக்கலாம். நாட்டு சாளை நல்ல பொடியாக தான் இருக்குது, நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நல்லா கொதிக்க விட்டு சாப்பிட வேண்டியதான். சிம்பிளாக முடிஞ்சது பார்த்திங்களா? செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.